வணக்கம் மக்களே, C S K play off வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம டிவிலியர்ஸ் பேசியிருக்கிறது தான் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல Chennai Super Kings play off சுற்றுக்கு முன்னேறாது அப்படின்னு முன்னாள் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரரான ஏபி டிவிலியர்ஸ் பேசியிருக்கிறது ஐபிஎல் ரசிகர்கள் மத்தியில பரபரப்பை கிளப்பியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர் மார்ச் இருபத்தி இரண்டு முதல் மே இருபத்தி அஞ்சு வரைக்கும் நடக்க போகுது. முதல் போட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடரோட சாம்பியன் அணியான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிகள் மோத போறாங்க. அதைத் தொடர்ந்து இருபத்தி மூணாம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோதுற போட்டி நடக்க போகுது. இந்த நிலையில தென்னாப்பிரிக்கா ஜாம்பவானும் ஐபிஎல்ல தொடர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணிக்காக அதிக போட்டிகள்ல விளையாடி வருமான ஏபி டிவிலியர்ஸ் தன்னோட ஐபிஎல் PLAYOFF கணிப்புகளை வெளியிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல எந்தெந்த அணிகள் PLAYOFF சுற்றுக்கு முன்னேறுவாங்க அப்படின்றத பத்தி அவர் பேசியிருக்காரு. அப்போ அவரு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பேரை சொல்லவே இல்ல. அதுக்கு பதிலா Mumbai Indians, Royal Challengers Bengaluru, Kolkata Knight Riders மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் இந்த அணிகளோட பேரை மட்டும்தான் சொல்லியிருந்தாரு. இந்த அணிகள் மட்டும்தான் PLAYOFF சுற்றுக்கு முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது பற்றிய விவாதங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வலம் வர தொடங்கி இருக்கு. ஏபி டிவிலியர்ஸ் பேசியது என்ன அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் அணி நிச்சயமா இந்த முறை PLAYOFF சுற்றுக்கு முன்னேறும். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் இந்த ரெண்டு அணிகளுமே சிறப்பா விளையாடி முன்னேறுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட சாம்பியன் அணியான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுமே PLAYOFF சுற்றுக்கு முன்னேறுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாலு அணிகள் தான் புள்ளிப்பட்டியல்ல முதல் நாலு இடங்களையும் பிடிப்பாங்க அப்படின்னு ஏபி டிவிலியர்ஸ் சொல்லியிருக்காரு. ஐபிஎல் வரலாற்றுல சென்னை சூப்பர் கிங்ஸ் இது வரைக்கும் மூணு முறை மட்டும்தான் PLAYOFF சுற்றுக்கு முன்னேறல. ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய மூன்று ஆண்டுகள்ல மட்டுமே Chennai Super Kings PLAYOFF சுற்றுக்கு தகுதி பெறாம அந்த வாய்ப்பையும் இழந்துட்டாங்க. இந்த மூணுல ரெண்டு ஆண்டுகள் Dhoni சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டனா செயல்படல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாதி தொடர் வரைக்கும் ரவீந்திர ஜடேஜா CSK அணியோட கேப்டனா செயல்பட்டாரு. அதுல அந்த அணி பல தோல்விகளை சந்திச்சதுனால PLAYOFF சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்தாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு Dhoni கேப்டன் பதவியில இருந்து விலகி ruturaj gaikwad கேப்டனா செயல்பட்டாரு. அப்போதும் அந்த அணி முன்னேறல. தற்போது மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ruturaj gaikwad தலைமையில விளையாட போறாங்க. இந்த நிலையில ABD பேசிருக்கிறது CSK ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ ABD சொல்ற மாதிரி Dhoni கேப்டனா இல்லாத பட்சத்துல ருத்ராஜால பிரஷரை ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. இதுல வேற Dhoni கேப்டன்சிக்கு நடுவுல நான் வரமாட்டேன், நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. இப்போ ஏபிடியும் அந்த காரணத்தை தான் முன்வைக்கிறாரு. அதனால இந்த சீசன் Dhoni யோட கடைசி சீசனா இருக்க போற நிலையில இப்போ CSK என்ன பண்ண போறாங்க, எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு CSK ரசிகர்கள் கலக்கத்துல இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.